Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையர். ஆற்காடு பேருந்து நிலையம் அருகே தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது தெரிவிக்கப்படுவது, மத்திய அரசின் கடைகளில் வாடகை மீதான பதினெட்டு சதவீத வரி விதிப்பை திரும்ப பெற்றிட வேண்டும் எனவும், மாநில அரசு ஆண்டுதோறும் ஆறு சதவீத கூடுதல் சொத்து வரி விதிப்பை திரும்பி பெற வேண்டும் என, மேலும் வணிக உரிமம் கட்டண உயர்வு மற்றும் தொழில் வரி உயர்வை ரத்து செய்ய வேண்டும் என, குப்பை வரி மாநிலம் முழுவதும் ஒரே சீராக அறிவித்திட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி மத்திய மாநில அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் ஆர் ஜே சுரேஷ்.
வெல்லட்டும். வணிகர் புரட்சி வெல்லட்டும். வரி வாபஸ் என்று சொல்லட்டும். வரி வாபஸ் என்று சொல்லட்டும். ஒரு எங்களுக்கோ.